நீங்க வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு டிபெண்டான ஒரு டாட்டரா, இல்லைன்னா சின்ன வயசுல இருந்தே ஃப்ரீடமா அனுப்பிடுவாங்க, நீ தனியா பண்ணுடா அப்படின்ற மாதிரி ஒரு டாட்டரா நீங்க?
நான் வந்துட்டு First daughter.
Okay.
So ஃபேமிலியில் ஃபர்ஸ்ட் டாட்டரோ இல்லை ஃபர்ஸ்ட் சன்னோ அஃப்கோர்ஸ் அவங்க மேலே கொஞ்சம் பாரங்கள் இருக்க தான் செய்யும். ஏன்னா அடுத்து இருக்கிற சிப்ளிங்களை பார்த்துக்கிறது. ஸோ எனக்கு ஒரு தம்பி, அந்த தம்பியை நான் தான் சின்ன வயசுலேருந்து, எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒர்க்கிங். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் தான் அவனை தனியாக வீட்டில் பார்த்துவேன் ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு. இது வந்து எனக்கு தெரிஞ்சு I think 10th 11th 12th college வரைக்கும். ஏன்னா நான் தான் வருவேன், நான் தான் அக்கா, ஸோ நான் தான் பார்த்துக்கணும். ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் சின்ன வயசுலேருந்தே எனக்கு மாசுவாக தான் இருந்திருக்குது. இதனால அஃப்கோர்ஸ் சில சாக்ரிஃபைசஸ் சைல்ட்ஹுட்டில் பண்ண வேண்டியதாக இருக்குது. After school extra curricular activities கண்டிப்பாக பண்ண முடியாது. எனக்கு ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றது இருந்தது, முடியாது. ஏன்னா நான் வீட்டில் வந்து தம்பியை பார்த்துக்கணும். டான்ஸ் கிளாஸ், பாட்டு கிளாஸ் இதெல்லாம் வந்து பண்ண முடியாது. ஏன்னா வீட்டில் வந்து தம்பியை பார்த்துக்கணும். ரெண்டு அம்மா அப்பாங்க மிடில் கிளாஸ், அவங்களும் அவங்க அந்த வேலையை பார்க்கணும், எங்களுக்கு ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும் போது இந்த சாக்ரிஃபைசஸ்லாம் as the first child it eventually happened. So இதில் வந்துட்டு இது நான் அவங்கள டிபெண்ட் பண்ணியிருந்தேனா இல்லை அவங்க என்ன டிபெண்ட் பண்ணி இருந்தாங்களா இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் கோ டிபெண்ட்டாக இருந்தோமான்றது it is left to the conclusion of whoever is வாட்சிங்.
தெரியும். yeah, correct.
ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங், நான் எப்போ வந்துட்டு என்னோட ஃபுல் இண்டிபெண்டன்ஸை நான் ரியலைஸ் பண்ணேன்னா, வேலைக்கு சேர்ந்த பிறகு என் கையில் நானாக சம்பாதிக்கும் போது எனக்கு என்னென்ன வேணுமோ வாங்க ஆரம்பித்தேன். அப்போது வந்து I was married. ஏன்னா காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும் போதே யூஜி பிஜியில் I got married.
ஆமா. ம் ம்.
So அப்போ வந்து அப்போ இருந்த ஒரு இண்டிபெண்டன்ஸ் வேறு. ஆனால் இந்த அபேண்டன் பண்ணிட்டு போன காலகட்டத்துக்கு அப்புறம் இருக்குது பாருங்க மேசிவ் இண்டிபெண்டன்ஸ். சத்தியமாக சொல்ல, அஃப்கோர்ஸ் ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் இருக்கிறதுனால தான் நான் இது இவ்வளோ பேசுகிறேன்.
Correct correct.
Financial independence இல்லைன்னா நரக வாழ்க்கை. ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் இருக்குது, அஃப்கோர்ஸ் அந்த எக்ஸ் வாங்கினதுனால நிறைய கடனும் இருக்குது. அந்த கடனையும் அடைச்சிக்கிட்டு எனக்கு இப்போ இருக்கிற அந்த ஒரு இண்டிபெண்டன்ஸ் is massive. யார் என்ன கேள்வி கேட்பா, எதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கிற, எதுக்கு ஸ்லீவ்லெஸ் போட்டிருக்கிற, எதுக்கு க்ராப் டாப் போட்டிருக்கிற, எதுக்கு இந்த மாதிரி டார்க் கலர் லிப்ஸ்டிக் போட்டிருக்கிற, எதுக்கு இவ்வளோ மேக்கப் போட்டிருக்கிற, யார் இருக்கிறா கேட்கறதுக்கு?
ஸ்ட்ராங் ரிப்ளை நினைக்கிறேன். ஓகே, சின்ன வயசுல இருந்து ஒரு பொண்ணு ரெஸ்பான்சிபிலிட்டி கேரி பண்ணி வந்துட்டு ஆஃப்டர் மேரேஜ் வந்து ஒரு பார்ட்னர் இருக்காங்க, ஓகே நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல இருந்துட்டு திருப்பியும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்குள்ள போய் நான் தான் எல்லாமே பார்த்துக்கணும், நான் தான் எல்லாமே பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
பெருமிதம் தான் சீரியஸ்லி. சி, நம்மளோட ஃபேமிலி செட்டப்பாக இருக்கட்டும் இல்லை நம்மளோட சொசைட்டியாக இருக்கட்டும், விமன் வந்து வீட்டை பார்த்துக்கணும், ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போய் சம்பாரிச்சுட்டு வர்றது, இப்படி தான்.
கரெக்ட்.
He is the provider, we are the maintenance person மாதிரி. அந்த ப்ரொவைடர் இல்லைன்னும் போது இப்போ இங்கே யாருக்கு நிறைய பெருமை இருக்குது? எனக்கு மட்டும்தான். அவளுக்கு தேவையான ஸ்கூல் ஃபீஸ்லேருந்து இபி பில்லா இருக்கட்டும், இல்லை கேஸ் சிலிண்டர் தூக்கிட்டு வர, வாசல்லேருந்து கேஸ் சிலிண்டர் தூக்கிட்டு வர்றதா இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயம் கூட நான் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அதுல எனக்கு எவ்வளோ பெருமை இருக்கும்.
ஓகே.
எனக்கு அந்த ஒரு பெருமை போகுதும். இதை வந்துட்டு நான் அந்த எக்ஸுக்கு ப்ரூவ் பண்றேன், ப்ரூவ் பண்ணலன்றது செகண்டரி. அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்ற ஐடியா சுத்தமா கிடையாது. பட் நான் எல்லாத்தையும் நான் தனித்து பண்றேன்ல, எனக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்குதுல்ல. நான் உன்னை நம்பி வந்தேன், உன் கூட ஒரு 17 வருஷம் கிட்ட இருந்தேன். 8 years love, 9 years married life. So 17 வருஷம் உன் கூட இருந்தேன். அப்படி இருந்தும் you had the audacity to just abandon your own wife and your own daughterன்னும் போது இங்க யார் தாழ்ந்தவங்க?
கரெக்ட்.
அண்ட் இதை நினச்சி நானும் ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டு என்னையே அழிச்சிருந்திருக்கலாம். அந்த ஆப்ஷனும் இருந்திருக்குது. Either it was do or die. I did it. So அந்த டூயிங் ப்ராசஸில் தான் நான் என்னையே எக்யூப் பண்ணிட்டு என்னையே I want to do something myself. அந்த பண்ணும்போது தான் அந்த மிஸ்ஸஸ் சவுத் இந்தியா.
ஓகே, ஃபுல்லாவே உங்களை பத்தி பேசியாச்சு. இப்போ சாரி பத்தி நம்ம போலாம்.
யா யா போகலாம்.
சாரி காட்டுறீங்க, போலாம். இதுதான் உங்க வார்ட்ரோப் கலெக்ஷனா மேம்?
ஆமா, இந்த ரூம்ல தான் வந்துட்டு என்னோட சாரீஸ், என்னோட சல்வாஸ், என்னோட வெஸ்டர்ன் வேர், என்னோட பொண்ணோட ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். இந்த room is dedicated only to my dresses.
ட்ரெஸ்ஸுக்காகவே.
ஆமா, ஆக்சுவலி பீரோல வைக்கிறதுக்கு இடம் இல்லை. சிலதெல்லாம் அட்டை பொட்டி, அப்புறம் பொட்டிகள்ல, அதுக்கப்புறம் ஏர் பேக்ஸ்ல போட்டு வச்சிருக்கிறேன்.
ம்.
ஒரு க்ளோஸ் டு ஒரு 280 ப்ளஸ் சாரீஸ் இருக்குது.
எப்படி
அது வந்து ஒரு ரொட்டேஷன்ல யூஸ் பண்ணுவேன்ற ஒரு நம்பிக்கையில இந்த ரூம்ல எல்லாத்தையும் வச்சிருக்கேன்.
வச்சிரு.
கொடுக்கறதுக்கு சத்தியமா மனசு வரல. எங்க அம்மாவும் கேட்பாங்க, குடுறி நான் வீட்டுல கட்டிக்கிறதுக்கு என்ன காட்டன் புடவை குடுறின்ட்டுன்னு.
ஆ. ம்.
அது 450 ரூபாய் 350 ரூபாய்க்கு வாங்கின காட்டன் புடவையா இருந்தாலும் எங்க அம்மா கிட்டயே கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு வர மாட்டேங்குது. ஆனா அம்மா கிட்ட இருந்து எடுத்து நான் கட்டிப்பேன், அது வேற விஷயம்.
ஓகே. ஆ ஆ ஆ.
பட் ஒரு வாட்டி கொடுத்துட்டு வாங்குறது ஓகே, ஃபுல்லாவே கொடுக்கணும்னா அது எனக்கு மனசு வரல. அண்ட் இதுக்கப்புறம் நான் டிசைட் பண்ணிட்டேன், வாங்குறதா இருந்தா வெறும் இந்த கைத்தறி பட்டு புடவைகள்.
ம்.
இன்னும் நிறைய இருக்குது நான் வாங்காதது.
ஆ.
என்கிட்ட ஒரு ஆத்தென்டிக் பைத்தனி இல்லை, பட்டோலா இல்லை, பனாரஸ் இல்லை, பஷ்மினா இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஈஸ்டர்ன் சைடு போனோம்னா அங்க வந்து இந்த மோகா சில்க்குன்னு வாங்க அசாம்லலாம், அந்த வெரைட்டிஸ்லாம் என்கிட்ட இல்லை. அண்ட் என்கிட்ட ஒரு ஆத்தென்டிக் மைசூர் சில்க் சாரியும் இல்லை.
ஆ.
ஸோ இவ்வளோலாம் இல்லையா?
இருக்கிறத பார்க்க மாட்டேன்.
இருக்கிறது இருக்குது.
ஓ, இதெல்லாம் இல்ல.
கலெக்ஷன்ஸ்ல இதெல்லாம் இல்லை.
ஆ.
அண்ட் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹெவி பட்ஜெட். பட்டோலா ஸ்டார்டிங் ரேஞ்சே வந்து 1 லேக்குக்கு மேல.
ஓ.
பைத்தனியும் வந்துட்டு சும்மா பைத்தனி, காட்டன் பைத்தனி எல்லாம் இருக்குது. பட் எனக்கு வந்து சில்க்ல தான் வேணும்.
ஆ.
அது எப்படியும் ஒரு 30 to 40 ஆகும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் நம்மள ஃபினான்ஷியலா இன்னும் நம்ம மேல் நோக்கிட்டு கொஞ்சம் கடன் எல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கலெக்ஷனுக்குள்ள இறங்குவோன்ட்டு இருக்கிறேன்.
சூப்பர். ஓகே, இப்போ நம்ம இருக்கிறத பார்ப்போமா?
எஸ், போய் பார்ப்போம்.
மேம் வந்து இப்போ எக்ஸ்க்ளூசிவா வந்து நம்மளுக்காக காட்ட போறாங்க. கமான், ஓபன் பண்ணுங்க.
நானே இன்னும் என்னோட யூடியூப் சேனலுக்கு இதெல்லாம் பண்ணல.
கலர் கலர் கலரா இருக்கு.
ஆமா, நான் காட்டன் சாரீஸ் தனியா வச்சிருப்பேன், silk sarees தனியா வச்சிருப்பேன்.
ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் கொஞ்சம் காட்டன் சில்க் இல்லாம வேற எதனா மெட்டீரியல்ஸ் இருக்கும்ல, அதெல்லாம் ஒரு வச்சிருப்பேன்.
ஓகே.
ஸோ இந்த காட்டன் சாரியை மெயின்டைன் பண்ணுறதே it's a huge task.
ஆமா. ஆ.
எனக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் கஞ்சி போட்ட காட்டன் சாரி மட்டும்தான் பிடிக்கும். அண்ட் நான் வந்து ரெகுலராக அவைலபிளாக இருக்க கஞ்செல்லாம் வாங்க மாட்டேன்.
ம். ம்.
ஓவர் நைட்டு ஜவ்வரிசியை ஊற வச்சு அதை மறுநாள் அதை அரைச்சி வடிகட்டி அதை காசி அந்த காசுனதுல தான் நான் என்னோட என்னோட காட்டன் புடவை எல்லாத்தையும் குமுக்கி காய போட்டு அதை ஒட்டிக்கும்.
ஓ. ஆ.
அதை பிரிக்கிறதே ஒரு வேலை. என்னோட சண்டேஸ் எல்லாமே இதில் தான் போகும்.
அது ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காதா மேம்?
வாரத்துக்கு இஷ்டப்பட்டு பண்ணா எதுவும் ஸ்ட்ரெஸ் கிடையாது. இதெல்லாம் வந்து பாப்பா வர்றதுக்கு முன்னாடி.
ஆ.
பாப்பா வந்த பிறகு I was like ஆஹா, அப்ப நானே என்னை கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டேன்.
அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ். ஆ.
இத்தனை நாள் கஞ்சி போட்டு நம்ம மொறப்பா போனோம்ல, இப்போ வந்து அந்த சாஃப்ட் அந்த அந்த காட்டனோட சாஃப்ட்னஸை நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சே போடாம அப்படி நானும் அது சுச்சுவேஷனா இல்லை என்னோட மைண்ட் செட்டோ மாறுச்சா அப்படின்றது தெரியல.
ஆ. ம். ம்.
ஸோ அப்படி நானே என்னை வந்துட்டு கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டேன்.
Very good.
இப்போ ஃபர்ஸ்ட் என்ன காமிக்கட்டும்?
இப்போ நீங்க உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் ஏதாவது சாரி இருந்ததுன்னா அதை வந்து பிக் பண்ணிக்கலாம்.
க்ளோஸ் டு ஹார்ட்னா இது வந்துட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னல, அப்போ என்னோட ரிசப்ஷனுக்கு வாங்கின புடவை இது. என்னோட தீம் வந்து நாங்கள் கோல்ட் அண்ட் பிங்க்னு நாங்கள் சூஸ் பண்ணி வச்சிருந்தோம்.
ஓகே.
ஸோ 12ல.
எப்போ? 2012ல.
ஸோ அப்போ நான் ஆல்ரெடி வேற ஒரு பட்டு புடவை வாங்கிட்டேன்.
ம். ஆ.
அந்த புடவை நான் வாங்கிட்டேன். அந்த புடவை அப்போ வந்துட்டு 28,000 என்னமோ அதை நான் வாங்கிட்டேன். அதுதான் நான் கட்ட போறேன்னு டிசைட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எங்களுக்கு காஞ்சிபுரத்துல ஒரு அங்கிளோட கான்டாக்ட் ரொம்ப நாள் கழிச்சு அவர் திருப்பி அந்த கான்டாக்ட் கிடச்சது. அவர்கிட்ட போய் பார்க்கும்போது இதை காமிச்சாரு.
ம்.
எங்க அம்மா வந்து நீ கோல்ட் அண்ட் பிங்க் தானே சொன்ன, இந்த புடவையை நான் எடுத்துக்கிறேன்னாங்க.
ஆ.
எனக்கு மனசே ஒத்துக்கல. ஏன்னா நான் அப்போ அந்த வாங்கின இன்னொரு புடவை வந்து அது காஸ்ட்லியா இருந்தாலும் லுக் வைஸ் கம்மி தான்.
ம்.
இது வந்து அப்போ புதுசா பார்க்கும்போது நல்லா தக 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 தகன்னு அந்த ஒரு மிரர் ஃபினிஷ்ல மின்னுச்சா. நம்ம மம்மி கிட்ட கெஞ்சி கூத்தாடி, இல்லை நீங்க இதை எடுக்காதீங்க, நான் என்னோட ரிசப்ஷனுக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அது போய் நாங்க டைரக்டா வாங்கினதுனால இந்த அங்கிள் வந்து அவருக்கு வரும் ஒரு 200 ரூபாய் லாபம் வச்சு இந்த புடவை எனக்கு அப்போ 8,000 கொடுத்தாரு.
ம்.
நான் வந்துட்டு எப்போ நான் ஒரு கைத்தறி எந்தூசியாஸ்டா ஆனனோ அதுக்கப்புறத்துல இருந்து நான் இந்த ஷோரூம்ஸ்லாம் போய் வாங்குறதை நிறுத்திட்டேன். நான் வந்துட்டு அந்த ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டியா இருக்கட்டும், இல்ல எந்த ஊர்ல அவங்க நெய்யறாங்களோ அங்கிருந்து போய் வாங்குற மாதிரி தான் இருந்தது.
ம்.
இப்ப பெங்கால் தாந்த் புடவை, இந்த காட்டன் புடவைலாம் வந்துட்டு நான் போய் இங்க இருக்கிற பிரபலமான ஷோரூம்ஸ்ல வாங்கும்போது எனக்கு வேற ப்ரைஸிங், இதுவே எனக்கு பெங்கால்ல இருந்து எடுத்துட்டு வரும்போது வேற ப்ரைஸிங், பெங்கால்லயே நான் போய் வாங்கும்போது வேற ப்ரைஸிங்.
ஓகே. ம்.
இங்க வந்துட்டு 1200 ரூபாய் போட்டிருப்பாங்க ஒரு சாதாரண காட்டன் புடவை.
ம்.
எனக்கு எடுத்துட்டு வர அங்கிள் வந்து அதை வந்துட்டு ப்ராபப்ளி 850 900 கொடுப்பாரு. இதுவே நாங்க கல்கட்டாக்கு போகும்போது அங்கிருந்து வாங்கும்போது 350 450க்கே எனக்கு கிடைச்சது.
ஓகே.
ஸோ அதோட ஆரிஜின்ல இருந்து போய் வாங்குறது தான் எனக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும்.
இது வந்து எப்படி மேம் மெயின்டைன் பண்றீங்க?
First of all dry cleaning கொடுக்க மாட்டோம்.
அது குடுக்கணும்னு சொல்லுவாங்களே.
நோ, அதெல்லாம் சும்மா போகஸ், அதெல்லாம் மார்க்கெட்டிங் கிமிக்ஸ்.
ஓகே.
நாங்கள் ட்ரை கிளீனிங்கே கொடுத்தது இல்லை இது வரைக்கும்.
ஆ, ஆ.
ட்ரை கிளீனிங் கொடுத்தா புதுசு மாதிரியே இருக்கும் தான், ஆனால் எவ்வளோ நாள் டியூரபிலிட்டி இருக்கும்ன்றது தெரியாது.
ஆமா.
ஸோ கட்டிட்டு போயிட்டு வந்தோம்னா ஃபர்ஸ்ட்டு காற்றுல உலர வச்சிருவோம்.
ம். ம்.
ஒரு ஒரு ரிசப்ஷனுக்கு தான் போயிருக்கிறோம், அங்கே ஃபுல்லாக ஏசியாக இருக்குதுன்னா இன்னொரு வாட்டி கட்டிட்டு அதுக்கப்புறம் துவைக்கலாம். இல்லை ரொம்ப கசகசன்னு ஆயிடுச்சுன்னா எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துதான், கடலை மாவு இருக்குதுல்ல, கடலை மாவு வச்சு எங்கே சப்போஸ் கரையாக இருக்குதோ அங்கே மட்டும் தேய்ச்சிட்டு அலசி எடுக்கிறது.
ம். ஓ!
இல்லை கொஞ்சம் சோப் போடணுன்னும் போது பேபி சோப், இல்லைன்னா தலைக்கு போடுற ஷாம்பு, இதுதான். மற்றபடி ட்ரை கிளீனிங் இது வரைக்கும் கொடுத்ததே இல்லை.
ஆக்சுவலி இது துவைச்சாலே அதோட தன்மை போயிடும் அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
அஃப்கோர்ஸ் போயிடும் தான். அதாவது நீங்கள் புதுசாக ஒரு பொருளை பார்க்கும்போது அதோட டெக்ஸ்சர் வேற, ஒரு வாட்டி துவச்சி வந்த பிறகு டெக்ஸ்சர் வேற. இதுவே ட்ரை கிளீனிங் கொடுத்தீங்கன்னா புதுசாவே தான் இருக்கும்.
ம்.
புது புடவை எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். பட் அது இல்லை, ட்ரை கிளீனிங் கொடுத்தா அதோட உழைப்பு இருக்காது. ஸோ இது வந்து ஆல்ரெடி கட்டின புடவை.
ம்.
Let me show you another புது புடவை. ஸோ இது வந்து அகெயின் இது ஒரு ஸ்பெஷல் புடவை, இது ஒரு புது புடவை தான். இதை
நீங்க வச்சிருக்க ப்ராசஸே இப்படி இருக்கு. இப்படிதான் வச்சிருப்பீங்களா புதுசுனா?
இது நான் இதுவும் ஒரு காட்டன் புடவை தான்.
வாவ்!
காட்டன் புடவையில நான் ஒரு மடிச்சு வச்சிருக்கேன்.
பயங்கரமா. ஓகே.
இது புது புடவை. இதோட டெக்ஸ்சர் பாருங்க, கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்டா இருக்கும்.
பயங்கரமா இருக்குல்ல?
இதுவும் ஏன் நான் ஸ்பெஷல் புடவைன்னு சொல்றேன்னா, எனக்கு நம்பிக்கை இருக்குது I will get married again.
ம்.
So அப்போ அந்த மேரேஜுக்கு இந்த புடவையை கட்டணுன்ட்டுன்னு இதை நான் அஃப்கோர்ஸ் கோவிட் டைம்ல வாங்கினேன்.
வாவ்! ம்.
இதுவும் அதே அங்கிள் கிட்ட காஞ்சிபுரத்துலேருந்து தான் வாங்கினேன். இதையும் அந்த அங்கிள் வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸான 10,000 கொடுத்தாரு.
ஓகே.
ஏன்னா இது வந்துட்டு பட்டு நிறைய வேலைப்பாடு இருக்குது.
ம். பயங்கரமா இருக்குல்ல?
எனக்கு அந்த அங்கிளை நாங்கள் நம்பி வாங்குவோம். ஹோப்ஃபுல்லி.
ஃபியூச்சர்ல கல்யாணம் பண்ண போறதுக்கு இப்போ வாங்கி வச்சிருக்கீங்க.
ஆமாம், பார்ப்பேன் இன்னும் 2-3 வருஷம் நடந்தா சந்தோஷம், இல்லைன்னா எதனா ஒரு தீபாவளி கட்டிக்க வேண்டியதுதான்.
ஆ. கண்டிப்பா நடக்கும்.
Thank you.
<laughs> Wow! இது ஆக்சுவலி ட்ரெண்டிங் சாரி தானே?
இப்போ ட்ரெண்டிங், ஏன்னா பிளாக் இப்போ ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. இதை நான் வாங்கினதே வந்துட்டு சாலிடா ஒரு 10 வருஷம் முன்னாடி இருக்கும்.
ஆ.
அப்போ வந்து பிளாக்ல பட்டு புடவை கிடைக்குதுன்றது ஒரு ரேரிட்டி.
அப்பவே. ம்.
இதுவுமே நாங்க அந்த காஞ்சிபுரத்துல இருக்கிற அந்த அங்கிள் கிட்ட இருந்து வாங்கினது தான்.
பயங்கரமா இருக்கு. இல்ல?
ஆமா, இது வந்து நல்ல ஒரு கிராண்ட் பிளாக்ல பட்டு புடவை.
ம், ம்.
அப்போ ரொம்ப கம்மியா தான் நெய்வாங்க.
ம்.
ஸோ அப்போ நெசஞ்சும் போது அந்த அங்கிள் காமிச்சாரு, சரின்னு வாங்கிட்டோம்.
நம்ம ட்ரெடிஷன்ல வந்து பிளாக் போட்டாலே வந்து அபசகுணம்லாம் சொல்லுவாங்க.
ஆமா, அபசகுணம்ன்றவாங்க. But black is a colour.
அப்ப ஏன் எப்படி வாங்குனீங்க அப்படி அந்த தடைகள் எல்லாமே? ஓ!
நான் 2007லேயே தாலி இல்லைலாம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னும் போது இது Colour, அவ்வளோதான்.
Correct, correct. Yeah, yeah.
கலருக்கு நீங்க வந்துட்டு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, மனுஷாளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலனா நம்ம கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் is for மனுஷங்க. நல்ல மனுஷன் இருக்கிறவங்களா அவங்களுக்கு நல்ல மதிங்க, நல்ல மனசு இல்லையா ஒதுங்கி வந்துருங்க, அவ்வளவுதான். ஸோ இது வந்து இக்கத் வீவ்.
இக்கத்வி.
ஆமா, நான் தான் சொன்னேன்ல, எனக்கு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்னென்ன மாதிரியான வீவ்ஸ் இருக்குது நம்ம நாடு ஃபுல்லா அப்படின்ற ஒரு விருப்பம் வரும்போது அப்போ தெரிய வந்தது தான் இது வந்து இக்கத் வீவ்.
எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க மேம் இதெல்லாம்? ஓ! ஓகே.
இதுவும் பட்டு புடவை.
ம்.
இது எங்க பாட்டி, இது எங்க அம்மா வச்சிருந்தாங்க.
ம். ம்.
இப்போ நான் எங்க அம்மா கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஓகே.
ஸோ இது வந்து இக்கத் வீவ்.
இது வந்து ஃபேக்கா கூட விக்கிறாங்கல்ல?
ஃபேக்கா நிறைய வந்துருச்சு, ரொம்ப நிறைய வந்துருச்சு.
ஆ, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு மீஷோலலாம் நிறைய பார்த்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
மீஷோவா? No comments. இது வந்து போச்சம்பள்ளி.
ஓகே. ஆ.
அஃப்கோர்ஸ் இது ஆல்மோஸ்ட் ஒரு 20 இயர்ஸ் கிட்ட இருக்கும். நோ, நான் 7th standard படிக்கும்போது எங்கள் அம்மா வாங்கினாங்க. 25 இயர்ஸ் கிட்ட இருக்கும் சாலிடா. ஸோ இது வந்து போச்சம்பள்ளி.
இதோட மெட்டீரியலே இதுதானா இல்ல என்ன துவைச்சதுனால இப்படி ஆயிடுச்சா?
அகைன் துவைச்சதுனால 25 வருஷம் புடவை. நாங்கள் ட்ரை கிளீனிங் கொடுக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பிளர்ரி எஃபெக்டாக இருக்குது இல்லை, இந்த இது வந்து யானை, பட் ஆனால் ஒரு பிளர்ரியாக இருக்குது.
ஓகே. ம்.
இது வந்து ஒரு கிளி, ஒரு பிளர் எஃபெக்ட் இருக்குது இல்லை.
ஓ. ஆ ஆ ஆ.
ஸோ இந்த போச்சம்பள்ளி வீவ் அப்படிதான் இருக்கும்.
ம் ம்.
போச்சம்பள்ளி இக்கத்துன்னு வாங்க.
ம் ம்.
இக்கத்து வீவ்னாவே அந்த பிளர்ரி எஃபெக்டோட தான் இருக்கும்.
Okay. ம்
So this is Pochampally tussar silk, hand embroidery பண்ணது, காந்தா ஒர்க் இந்த எம்ப்ராய்டரி பேரு.
ம் ம். ஓகே.
ஹேண்ட் எம்ப்ராய்டரி பண்ணி காந்தா ஒர்க்.
இப்போல்லாம் வந்து லைக் கொஞ்சம் காஸ்டா.
இது வந்து பிரிண்டாவே வந்துருது, இல்லை வந்துட்டு மிஷின் எம்ப்ராய்டரி வந்துருது.
ம் ம்.
என்னதான் இருந்தாலும் அந்த ஹேண்ட் மேடுக்குன்றது அந்த ஒரு தனித்துவம் இருக்குது இல்ல, அது வந்துட்டு இந்த ஜென்ரேஷனுக்கு பெருசா தெரிய மாட்டேங்குது.
யா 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 கரெக்ட். ம்
இது வந்து நீங்க உட்காந்து யோசிச்சு பாருங்க, ஃபுல் இதுவுமே கையில வந்து நீங்க எம்ப்ராய்டரி போடணும். ஸோ இந்த சாரி பின்னாடி அவ்வளோ பெரிய வேலைப்பாடு இருக்குது. It's not like சும்மா பவர் ரூம்குள்ள சொயின்னு போயிட்டு வந்தது இல்லை.
ம்
இதை எடுத்து அது மேல அவங்க டிசைன் போட்டு, இப்போ எப்படி ஒரு பிளவுஸுக்கு ஆரி ஒர்க் பண்ண பிளவுஸுக்கும் நம்ம ரெகுலர் பிளவுஸ்க்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்
அந்த வேலைப்பாடுக்கு நம்ம விலை கொடுக்குறோம்ல, அதே மாதிரி தான் இது வந்து டசர் சில்க்ல காந்தா எம்ப்ராய்டரி பண்ண ஒரு saree.
ம் ம் ம். உங்களுக்கு ஆனா வெஸ்டர்ன் வேற சாரி பிடிக்குமா?
Any given day saree.
ஓ.
Saree இந்த மாதிரி ட்ரேப் இல்லாம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ட்ரேப் பண்ணிட்டு போறது.
ஆமா, நீங்க ரொம்ப வந்து நீங்க பேசும்போதே ரொம்ப ஒரு அழுத்தம் இருந்துச்சு. என்னன்னா இந்த கல்ச்சரை மிஸ் பண்ணிடாதீங்க, சாரி கட்டுறதுலயே மிஸ் பண்ணிடாதீங்கன்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்க.
எஸ், இது வந்து வெறும் ஒரு 5.5 மீட்டர் துணி கிடையாது. This is 5.5 metre of fluid garment.
ம்
இதை நீ எப்படி வேணாலும் உன் உடம்புல ட்ரேப் பண்ணிக்கலாம். ஆனா என்ன மெட்டீரியல்ல ட்ரேப் பண்றோன்றது இருக்குது.
ம்
பிரிட்டிஷ் வந்த பிறகு இருக்கிற இந்த நைலான், ஜார்ஜெட் இதுலலாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மட்டும்தான் கட்ட முடியும். ஏன்னா அது ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கும்.
ம்.
இதுவே நம்ம பாரம்பரியமான காட்டன் சில்க் இருந்தா நம்ம வந்து உள்ள எந்த விதமான ஒரு இன்ஸ்கர்ட்டோ, இன்ஃபேக்ட் அண்டர் கார்மெண்ட் கூட போடாம நம்ம அழகா புடவை கட்டிட்டு ஃபுல்லா கட்டிட்டு தான் ரெஸ்ட் ரூம் போகணுன்னே கிடையாது.
ஓகே. ஆ.
அதுக்கான அங்க ஓப்பனிங்ஸ் இருக்கும். ஸோ நீங்க அழகா போயிட்டு வந்துடலாம்.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரியான ட்ரேப்ஸ் எல்லாம் கூட இருக்குது. அதெல்லாம் அழிஞ்சு போகுது.
ஓகே. உங்களுக்கு ஆனா இருக்கா அந்த தாட், லைக் கம்ஃபர்டபுளா இல்ல, தேவையில்லாத ரீசன் சொல்லி இந்த மாதிரி போடாம இருந்துடாதீங்க அந்த மாதிரி ஒரு?
நோ, எனக்கு இல்லை இல்லை. ஆமா, கண்டிப்பா எல்லாரும் ட்ரை பண்ணணும்.
ம் ம்.
அதாவது ஃபர்ஸ்ட் புடவை கட்டுங்க, அது போதும். அதாவது இந்த இப்போ வந்திருக்குது ரெடிமேட் சாரி, ஒரு ஜிப்பு போட்டா சாரி, அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் உள்ள அப்படியே ஐயோ புடவைய கெடுக்குறீங்களேடா அப்படின்ற ஃபீல் தான் இருக்கும்.
ஆ ஆ. <laughs>
That is not saree.
Yeah.
Saree is a fluid garment. அது அப்படியே அப்படியே ஃப்ளோவில் இருக்கும்.
ம்
அதை வந்துட்டு 1 மினிட்ல கட்டிக்கலாம், 30 செகண்ட்ல கட்டிக்கலாம், வெறும் ஜிப்பு போட்டா போதும்.
ம் ம். அதெல்லாம்
It is all marketing gimmicks.
Okay.
So இது வந்து முர்ஷிதாபாத் சில்க்.
ஓ.
இதுவுமே வந்துட்டு பெங்காலில் வாங்கினது தான்.
உங்கள்ட்ட இருக்கிறதுலே எக்ஸ்பென்சிவ் சாரி எது மேம்?
ஸோ இங்கே டெஃபினேஷன் ஆஃப் எக்ஸ்பென்சிவ் மாறும்.
ஆ.
அதாவது ஒரு ஃபேன்சி கடையில் ஒரு பங்களாவை வந்து கடையாக மாற்றி கொஞ்சம் டல் லைட்டிங்கில் ஏசியெல்லாம் போட்டு எக்ஸ்க்ளூசிவாக நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறது, அதில் வர ப்ரைஸிங் இக்கண்ணா அக்கண்ணா அந்தந்த ப்ரைஸிங்லாம் வர்றது வேற.
ம் ம் ம்.
ஸோ அப்படி வாங்கினது தான் இந்த ஒரு புடவை.
இது வந்துட்டு 28,000க்கு 2012ல வாங்கினேன் நான்.
ஓகே. பா, இல்ல என்ன பெரிய ஃபீச்சரா நீங்க பார்த்து வாங்குனீங்க?
அப்போ என்னோட கல்யாண தீம் பிங்க் அண்ட் கோல்டுன்னு சொன்னல, ஸோ என்னோட ரிசப்ஷன் சாரியா நான் வாங்கினது.
ஆ.
அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தில் போய் அது பார்த்தோமே நான் அதை பிரியப்பட்டு வாங்கிட்டேன்.
ஓ.
ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் நாங்கள் வாங்கினது ரிசப்ஷனுக்குன்ட்டுன்னு.
ஓகே.
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போகிற வீவ்ஸ் தான்.
ம்.
ஸோ இப்போ நான் கட்டியிருக்கிறதும் வந்து ஒரு கூரை நாடு பட்டு, இன்னொரு கூரை நாடு பட்டு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு புடவையும் தான் 5,000 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம்.
ஓகே. நீங்க அங்க காட்டின ஒரு சாரி அதுவும் இதுவுமா?
அதான் நான் கட்டிட்டு இருக்கிறேன்ல இந்த கூரை நாடு, இது இன்னொரு கூரை நாடு சொன்னல.
ஓ, இதுவும் இதுவும். ஓகே.
இது இந்த கலர்ஸ் தான், Purple, blue, yellow, red, அதுக்கப்புறம் இந்த ஒரு மாதிரியான கிரீன்.
ஓ. Okay okay. ம்.
இதுவுமே வந்து ரெண்டு நூலிழைங்க போகிறதுனால வர இந்த கிரீன் ஷேடு.
Okay okay.
So இதுதான் இந்த சாரி.
இந்த ஜெனரேஷன்ல வந்து சாரி ட்ரேப்பர்ஸ்லாம் நிறைய வந்துட்டாங்கல்ல, அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க? சாரி கட்டுறது தானடா, இதெல்லாம் என்னடா அப்படின்ற.
அதாவது ஒரு பக்கம் விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு அவங்க வந்துட்டு அப்கிரேட் ஆகி போறாங்கன்னு நினைக்கும் போது ஓகே ஃபைன், ஒரு தொழில் செஞ்சுட்டு அவங்க அப்கிரேட் ஆகுறாங்க.
ஆ.
இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நீங்க இந்த மாதிரி பவர்லூம் சாரீஸ் இந்த மாதிரி ட்ரேப் பண்ணி அயன் பண்ணி அதுல ஒரு 100 பின்னை குத்தி நீங்க சீரழிக்கிறீங்களா, அழிச்சிட்டு போங்க பரவாயில்ல ஓகே.
ம்.
பட் இந்த மாதிரி கைத்தறின்னு வந்துட்டு அதை வந்து அதான் சொல்றேன்ல, இது வந்து ஒரு ஃப்ளூயிட் கார்மெண்ட், ஒரு ஃப்ளூயிட் அப்படியே ஃப்ளோல போற ஒரு இது.
ம். ம்.
அதை வந்துட்டு இவ்வளோ குட்டி குட்டியா இப்படி ப்ளீட்ஸ் எடுத்து இங்கே ஃபேன் மாதிரி பண்ணி அப்படியே அந்த பர்ஃபெக்ட் ட்ரேப் எடுத்துட்டு வந்து இங்கெல்லாம் அப்படியே வரி வரியா போவோம்.
ம். ம்.
அதாவது ஃபோட்டோக்கு அது அழகா இருக்கும், பிக்சர் பர்ஃபெக்டா இருக்கும், பட் லைஃபுக்கு பர்ஃபெக்ட் ஆனா நோ.
ஓகே.
அண்ட் இன்னொரு ஃபேமஸ் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிற இன்னொரு கிமிக் என்னன்னா ஷேப் வேர்.
ம்.
நான் குண்டு தான், நான் புடவை கட்டினா இப்படி தான் தெரியுவேன், நான் என்னத்துக்கு என்னை ஒல்லியா காமிக்கணும்?
ம்.
ஒல்லியானா நான் இப்போ என்ன 10 சைஸ் கம்மியாயிடுவேனா? இல்லை. சரி, அந்த 8 ஃபிகரை தெரிஞ்சுதான் நான் என்ன பண்ண போறேன்? எல்லாரும் இந்த பிக்சர்ஸுக்காக வாழறோமா, நமக்காக வாழ மாட்டேங்கிறோம் இப்போ. ஸோ பிக்சருக்காக பர்ஃபெக்டாக இருக்கணுன்றதுக்காக இந்த ஷேப் வேரா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு இந்த சாரி ட்ரேப்பிங் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே இப்போ வந்துட்டு ஒரு மார்க்கெட்டிங் கிமிக்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
புடவையோட அந்த ஃப்ரீனஸை வந்து யாருமே ரெலிஷ் பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ அதனால அது ரொம்ப கவலைக்கிடமா தான் இருக்குது.
ஓகே.
நான் இன்னொரு புடவை காமிக்கிறேன். இது வந்து இல்கல், இது காட்டன் தான்.
ம். ஈகிளா?
இல்கல், இல்கல் இது வந்து காட்டன் தான்.
இல்கல். ஓகே. ஆ. ஆ.
ஆனா உங்களுக்கு ஒரு காட்டன்ல ஒரு ஷைன் இருக்குது இல்ல, ஏன்னா this is mercerised cotton.
ம். ம். ஓ, அப்படின்னா?
அதாவது காட்டன் நூல்ல ஏதோ ஒரு ப்ரொசீஜர் போயிட்டு அதுக்கு ஒரு ஷைன் எடுத்துட்டு வருவாங்க.
ஆ. ஓ.
ஸோ இதுவுமே வந்து ஒரு அழிஞ்சு போற வீவ் தான்.
ஓகே.
பட் இப்போ வந்து அதை ரிவைவ் பண்ணிட்டாங்க. ஸோ இல்கல்ல பாத்தீங்கன்னா பல்லு இப்படிதான் இருக்கும்.
ஆ. ஓ.
அண்ட் இது வந்து இல்கல் நெய்யிற வந்து அம்மனுக்கு சாத்துறது.
Thank you so much for உங்கள் வார்ட்ரோப் டூர் காட்டி உங்கள் லைஃப் ஸ்டோரி எல்லாம் ஷேர் பண்ணி கூடிய சீக்கிரம் நாங்கள் டீமாகவே விஷ் பண்ணிக்கிறோம் உங்கள் கல்யாணம் ஆகணும் அப்படின்ட்டு.
Thank you, thank you. Yes, நானும் அதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
Thank you so much.
Thank you so much. Thank you.
Thank you so much.